Hi everyone, welcome to Option Tamil Trader. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு நல்ல ஒரு அப் அண்ட் டவுன் மூமெண்டம் வந்து கொடுத்துருந்தது. சரியா? ஆல்ரெடி நான் நேற்றே வந்து நம்ம குரூப்பில் சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் இன்றைக்கி வந்து சைடு வேஸில் இருக்கும், அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு ரேஞ்ச், அதாவது நல்ல ஒரு அப் போயிட்டு நல்ல ஒரு டவுன் வரும் அப்படின்னு சொல்லி நான் நேற்றே வந்து சொல்லியிருந்தேன். நேற்று ஈவினிங் வந்து நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? நம்ம குரூப்பில். அது ஏன் அப்படி நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீமியம் வந்து ஒரு மிஸ்மேட்சாகவே இருந்தது. அதாவது வேரியேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. சரியா? ஸோ அதனால தான் நான் வந்து சொல்லியிருந்தேன், அந்த வேரியேஷன் வந்து அவங்க ஈக்குவல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு அப் மூமெண்டம் கொடுத்து டவுன் மூமெண்டம் கொடுக்கலாம். சரியா? ஒன்று சைடு வேஸில் போயிட்டு அந்த இதை ஈக்குவல் பண்ணுவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா நல்ல ஒரு பெரிய மூமெண்டம் அவங்க கொடுப்பாங்க. சரியா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல பெரிய மூமெண்டம் அப் அண்ட் டவுனில் கிடச்சிருக்கு. சரிங்களா? இதில் நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து நம்ம பண்ணியிருக்க முடியும். ஓகே, சரி, நம்ம வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு இண்டிகேட்டர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். என்ன இண்டிகேட்டர்னு பார்த்தீங்கன்னா பேஸ் லெவல் இண்டிகேட்டர். அதாவது நம்ம ஏடிஎம் ப்ரீமியம் வச்சு நம்ம வந்து லெவல்ஸ் எடுப்போம் இல்லைங்களா, அந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருந்தோம். அந்த இண்டிகேட்டரில் என்ன அவங்களுக்கு ப்ராப்ளம் வருதுன்னா, லெவல்ஸ் வந்து பேஸ் லெவல் எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்றதுல நிறையா பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. சரியா? நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலுமே வந்து நிறையா பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. சரியா? பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அதில் வந்து சந்தேகம் இருக்கும், அதாவது அது வந்து புரியாது. சரியா? ஓகே, ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டிகேட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும், சுலபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அப்டேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? முன்னாடி வந்து நான் வந்து ப்ரீமியம் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அது மூலியமாக இருக்கிற வேல்யூ வந்து நான் இதில் வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். சரியா? ஸோ அது வந்து நான் வேற ஒரு கான்செப்டுக்காக யூஸ் பண்ணது, அது வந்து இந்த பேஸ் வேல்யூ எடுக்கிறதுக்காக கிடையாது. சரியா? அந்த இண்டிகேட்டர் வந்து வேற ஒரு கான்செப்ட். சரிங்களா? ஓகே, நான் வந்து அதை வந்து அதுக்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதுக்காக நான் யூஸ் பண்ணலை. ஓகேவா? ஸோ இப்போ அந்த இண்டிகேட்டர் பற்றி பார்த்துடலாம். சரியா? இதுதான் நம்ம இப்போ புதுசாக அப்டேட் பண்ண இண்டிகேட்டர். சரிங்களா? இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. இதில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இண்டர் சிம்பிள். ஓகே, நம்மளை நம்ம வந்து எந்த இண்டெக்ஸில் பார்க்க போகிறோம், சரியா, அதை நம்ம இதில் வந்து போடணும். அதாவது பேங்க் நிஃப்டினா பேங்க் நிஃப்டி, நிஃப்டினா நிஃப்டி, எதில் பார்க்குறோமோ அதை நம்ம வந்து இதில் என்ன பண்ணணும், போட்டுறணும். சரியா? அது வந்து நீங்கள் நிஃப்டியை வச்சுட்டு பேங்க் நிஃப்டின்னு போட்டிங்கன்னா அது வந்து காட்டாது. ஓகே, நம்ம என்ன சார்ட் பார்க்குறோமோ அந்த சார்ட்டோட சிம்பிள் வந்து இதில் போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, அதாவது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெரி. ஓகே, எக்ஸ்பெரி டேட் வந்து நம்ம கரெக்டாக போடணும். ஓகே, இந்த ஃபார்மேட் படி போடணும். சரிங்களா? இந்த ஃபார்மேட் என்ன இருக்கோ அதே ஃபார்மேட் படி நம்ம போடணும். சரியா? எக்ஸ்பைரி டேட் நம்ம இந்த வீக்லியில் எக்ஸ்பைரியில் பார்க்க போகிறோமா, மந்த்லி எக்ஸ்பைரியில் பார்க்க போகிறோமா அப்படின்றத கரெக்டாக இதில் போட்டுடணும். ஓகே, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ்.
அதாவது ஏடிஎம் ஸ்ட்ரைக் நம்ம எந்த இதில் கால் புட்டில் டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குன்னு பார்க்கணும். ஓகே, டிஃப்ரென்ஸ் வந்து எப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். உதாரணத்துக்கு வந்து இப்போ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு, சரியா? எழுநூறு கால் வந்து நூற்றி இருபத்தி எட்டு ரூபா. ஓகே, காலு புட்டு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா இருக்குன்னு வைங்க, சரியா? அதே இது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கா எழுநூற்றி ஐம்பது ஸ்ட்ரைக்கு கால் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, புட்டு வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எதை எடுக்கணும்? டிஃப்ரென்ஸ் எதில் கம்மியாக இருக்குன்னு பார்க்கணும், சரியா? டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு எதில் கம்மியாக இருக்கோ அதை தான் நம்ம வந்து என்ன செய்யணும், அடுத்த மணியாக எடுத்துக்கணும். அதாவது நம்மளுக்கு வந்து ஸ்பாட் வந்து அதாவது நிஃப்டி வந்து செவன் ஹண்ட்ரட்லேயே இருந்தாலும் நம்ம என்ன பார்க்கணும், அதை பார்க்கக்கூடாது, சரியா? அதை பார்க்கக்கூடாது, ப்ரீமியத்தை தான் நம்ம பார்க்கணும், சரியா? ப்ரீமியத்தில் எதில் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்கோ அதை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும், சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டியோட ப்ரீமியம் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும், சரியா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷன் பண்ணணும், சரியா? நிறைய பேருக்கு டவுட் இருந்தது, அதையும் இதில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஓகே, கவனிச்சுக்கோங்க. சரி, மூணாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நம்ம செவன் ஃபிஃப்டி, அதாவது நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து செவன் ஃபிஃப்டி அப்படின்னு எடுத்தாலும் நம்ம வந்து என்ன கொடுக்கணும், இதில் ரவுண்ட் ஃபிகராக செவன் ஹண்ட்ரட்னு கொடுக்க வேண்டியதான், சரியா? ஓகே, அதாவது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்னு நம்ம வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? சரி, இது வந்து offset point for base value, சரியா? இதுல என்ன உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் லைன் இருக்கு இல்லையா, இந்த ப்ளூ கலர் லைன் தான் வந்து நம்மளுக்கு பேஸ் வேல்யூவாக இருக்கும். நீங்கள் நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த லைன், ஓகேவா? அந்த லைன்லேருந்து நம்ம இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் ஆர் மைனஸ், சரியா? அது நீங்கள் இதுலேருந்து மார்க்கெட் மேலே போச்சுன்னா ப்ளஸ் பண்ணணும், கீழே போச்சுன்னா மைனஸ் பண்ணிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பாயிண்ட்ஸ், ஓகேவா? இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் எவ்வளோ கேப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கொடுக்கணும். நிஃப்டிக்கு வந்து ஃபிஃப்டி பாயிண்ட், அதாவது ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ஆப்ஷனோட ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் இருக்கும் இல்லையா, அதாவது ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் இன்டர்வல் இருக்கும். ஓகே, அந்த இன்டர்வல் தான் இந்த இதில் நம்ம கொடுக்க போகிறோம், சரியா? அதாவது என்ன இன்டர்வல் இருக்குதோ அந்த இன்டர்வலை நம்ம என்ன செய்ய போகிறோம், இதில் கொடுத்துட போகிறோம். பேங்க் நிஃப்டியில் எவ்வளோ இருக்கும், ஹண்ட்ரட் இருக்கும். ஓகே, நூறு நூறு பாயிண்ட். அந்த பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நூறு பாயிண்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. நிஃப்டியில் வந்து ஃபிஃப்டி பாயிண்ட் கொடுங்க. ஓகேவா? சரி, இந்த இண்டிகேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேஸ் வேல்யூவை கண்டுபிடிக்க தேவையில்லை. இனிமேல் நீங்கள் வந்து இந்த ஐட்டத்தை மட்டும் இதில் என்ன செய்யணும், இன்புட்டாக கொடுத்தா போதும். இது நீங்கள் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு உங்களோட புரோக்கர் டெர்மினல்லே என்ன பண்ணுவாங்க, செட்டில்மெண்ட்டு ப்ரைஸோட இதை வந்து உங்களோட புரோக்கர் டெர்மினல் ஆப்ஷன் சைடில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த இதில் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ப்ரீமியமோட டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்கிறதோ அந்த இதை வந்து இதில் ஏடிஎம்மாக போட்டுக்கோங்க. சரியா? ஏடிஎம்மாக போட்டுட்டு அதுக்கப்புறமா பேஸ் வேல்யூ வந்து அது பக்கத்தில் ஒரு இருக்கிற ஹண்ட்ரட் பாயிண்டோட இதை வந்து கொடுத்துக்கோங்க. எங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை கொடுத்துக்கோங்க. சரியா? மார்க்கெட் நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆனாலும் எஸ்டர்டே க்ளோஸ் என்ன அதோட ஏடிஎம் மட்டும்தான் இதில் போடணும். சரியா? மார்க்கெட் வந்து இப்போ வந்து நேற்று வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறில் க்ளோ க்ளோஸ் ஆயிருக்குன்னு வைங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆகிறது வந்து இருபத்தி ஐயாயிரத்தில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வைங்க. ஸோ நம்ம வந்து இருபத்தி ஐயாயிரம் அப்படின்ற ஏடிஎம் ப்ரைஸ் வந்து இதில் கொடுக்கக்கூடாது. நேற்று என்ன க்ளோஸ் ஆயிருக்கு, சரியா, அதோட ஏடிஎம் மட்டும்தான் இதில் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரியா? நீங்கள் அப்புறம் இருபத்தஞ்சாயிரம்னு சொல்லிட்டு இந்த இதில் ஏடிஎம் கொடுத்துட்டு இது ஒர்க் ஆகலன்னு சொல்லக்கூடாது. ஓகே ஓகே இந்த இந்த அப்டேட் பண்ண இதை வந்து நான் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல்லையும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் போட்டுறேன். சரியா? ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில். Okay, WhatsApp group and WhatsApp சேனலில் நம்ம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணால் தான் இந்த இண்டிகேட்டரோட லிங்க் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்கும். ஓகேவா? புதுசாக வர்றவங்க வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணுங்கள். சரியா? WhatsApp channel and WhatsApp group ரெண்டோட இதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்லி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஓகேவா? எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் அதில் வந்து கேட்கலாம். உங்களோட தனிப்பட்ட அனலைசிஸை வந்து நீங்கள் அதில் போடாதீங்க. சரியா? ஏன்னா நிறையா பேர் கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. புதுசாக வர்றவங்க எல்லாமே நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. அதனால வந்து உங்களோட அனலைசிஸை வந்து நீங்கள் அதில் போஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, எந்த ஒரு டவுட்டாக இருந்தால் மட்டும் அதில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? சரி சரி நம்மளோட இன்னொரு இண்டிகேட்டர் இருக்கு இல்லையா, அது எப்படி இன்னைக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். நம்மளோட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் இண்டிகேட்டர் மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. இது இண்டிகேட்டர் இல்லை, நம்மளோட எல்லாமே ஆப்ஷன் ப்ரீமியம் கால்குலேஷன் தான் இது. சரிங்களா? இது எல்லாமே நம்ம மேனுவலாக பண்ணுறதுக்கு ஒரு இண்டிகேட்டராக நம்ம வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஓகே, இது எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து நார்மல் மூவிங் ஆவரேஜ் அந்த மாதிரிலாம் கிடையாது இது. சரியா? இது வந்து ஒரு அட்வான்ஸாக இருக்கும். ஓகே, இது வந்து உங்களுக்கு நார்மலாக அந்த மூவிங் ஆவரேஜ் அதுக்கப்புறமா அந்த விவேப்பு அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு அட்வான்ஸு டெக்னிக்கலாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி இது நம்ம வந்து ஆப்ஷன் வந்து இது சேஞ்ச் ஆகுறது, அதாவது ப்ரீமியம் சேஞ்ச். ஓகேவா? இந்த இதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காட்டுறேன் உங்களுக்கு தெளிவாக. இதை வந்து நம்ம இன்றைக்கி எப்படி யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஓகேவா? இதை நான் வந்து ஷேர் பண்ணலை உங்களுக்கு, இதை நான் வந்து பர்சனலாக பார்த்தேன், கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் ஷேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது சைடுவேஸில் இருக்கும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், ஜீரோ வேல்யூவுக்கு கீழே இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் சைடுவேஸாக என்ன என்ன இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஜீரோ வேல்யூவுக்கு கீழே இருக்கும். ஓகே, இங்கே இருக்குது பாருங்கள், சைடுவேஸ் மார்க்கெட் இந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ ட்ரெண்டிங் மார்க்கெட் இன்னைக்கு நடந்தது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த இதில் நம்மளுக்கு எப்படிலாம் வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? மார்க்கெட் நல்லா மேலே போயிடுச்சு இல்லையா, மார்க்கெட் நல்லா மேலே வந்து போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன் மேலே இருந்து கீழே இறங்கிட்டு கீழே இறங்கி என்ன பண்ணியிருக்கான், ஜீரோவுக்கு கீழே வந்துட்டான். ஸோ இந்த கால் ஆப்ஷனும் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஜீரோவுக்கு மேலே போகலை. அதாவது நம்மளுக்கு மார்க்கெட் இந்த இடத்துல இருக்கும்போது எது அடுத்த மணியோ அதை நம்ம இதில் போடணும். சரியா? நம்ம அதை வந்து இதில் இன்புட்டாக கொடுக்க வேண்டும். ஓகே, பார்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஒன்று, அதாவது என்ன கொடுத்துருக்கேன், அடுத்த மணி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நான் கொடுத்துருக்கேன். சரியா? இருபத்தஞ்சாயிரம் போட்டாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் எங்கே ஆயிருக்கோ அந்த இதை நீங்கள் இதில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டாது. சரியா? இந்த ட்ரெண்டிங் மார்க்கெட்டுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். Okay, sideways market full and ஃபுல்லாகவே நம்மளுக்கு இந்த ஜீரோ கீழேயே இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இதில் வச்சுருக்கீங்களோ அதையே நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். சரியா? நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரைக், அதாவது இந்த ஜீரோ வேல்யூ விட்டு மேலே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை தாராளமாக இதில் மாற்றி மாற்றி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்மளுக்கு இங்கே பாருங்கள், ரெண்டுமே ஜீரோ வேல்யூக்கு கீழே இருக்குது. எத்தனை மணிக்கு? கரெக்டாக ஒரு பத்து இருபதுலேருந்து ஒரு பதினோரு மணி வரை நம்மளுக்கு என்ன இருக்குது, ஜீரோ வேல்யூக்கு கீழே தான் இருந்திருக்காங்க. ஓகேவா? கரெக்டாக அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன இருக்குது, மார்க்கெட் சைடு வேஸ் போயிருக்கு. அந்த இது முடிஞ்சு அடுத்த நிமிஷம் இந்த புட் ஆப்ஷன் ஜீரோ வேல்யூக்கு மேலே வரும்போது என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக அதுவும் நல்ல ஒரு ஃபால். ஓகேவா? ஸோ இதை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இண்டிகேட்டர் நான் அதுக்காக தான் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். இதையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபை நிறையா நம்மளால் பண்ண முடியும், நிறையா வாய்ப்புகளை இதனால நம்மளுக்கு பெற முடியும். ஓகேவா? சரி, இதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்டர் தான். ஸோ இதை சும்மா சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. ஓகே, நம்மளோட கிளாஸ் வந்து சனிக்கிழமை இருக்குது. ஸோ எல்லோரும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் சேனல்லையும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் வந்து லிங்க் அனுப்புவேன். தாராளமாக யாருனாலும் சரி அந்த கிளாஸில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி சரிங்க, நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் என்னவோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட லெவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுது, அதையும் வந்து நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து நம்மளோட கமெண்டில் வந்து சொல்லுங்கள். சரியா? ஓகே, மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம் இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.